மேன்மைமிகு மேயர் அவர்கள் நமது மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அனைவரும் கரகோஷம் செய்து வரவேற்றுக் கொள்வோம். அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த நமது மேயர் அவர்கள் நமது மேடைக்கு வந்து விட்டார்கள். அதனால் இன்னும் 2 நிமிடம் நான் பேச எடுத்த நேரத்தை எடுத்துக் கொள்கிறேன். இங்கே நல்லவர்கள் ஆண்டது உண்டு, வல்லவர்கள் ஆண்டது உண்டு. ஆனால் நமக்கு ஒரு நல்லவர் வல்லவராய் கிடைத்திருக்கிறார். நமது மாநகருக்கு ஒரு அற்புதமான அதிரடி மேயர் கிடைத்திருக்கிறார். அவர் கெஞ்சிறார், எல்லாரையும் பார்த்து கெஞ்சிறாரு. தயவு செய்து இந்த நெகிழிகள், இந்த பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் பாட்டில், இந்த கேரி பேக், இதை அப்படி அப்புறம் கொண்டு இந்த குப்பை தொட்டி எத்தனை வச்சிருக்காங்க, அதில் போட முடியாதா? தயவு செய்து ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க. அப்படியே திருட்டு அதில் போடுறது, சாக்கடையில போடுறது, குளத்துல போடுறது, அவர் வீட்டில் போய் அடக்கி ஏன் தினம் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு? நம்ம போடுற அந்த பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பை, அந்த கழிவு பொருட்கள் அவர் வீட்டிலே போய் அடக்கி அத்தனை சாக்கடை அடைச்சி நைட்டும் பகலும் அலைகிறாரு. அப்படி ஒரு அருமையா கட்சி சார்பு இல்லாம, மத சார்பு இல்லாம, ஜாதி சார்பு இல்லாம எல்லோரும் ஏற்றுக்கொள்ற ஒரு அருமையான மேயர், நல்லவர் வல்லவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய பெருந்தன்மை, நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட மேயர் நம்மளை கெஞ்சுறாரு. எத்தனை குப்பை தொட்டி இருக்கு, எத்தனை குப்பை வண்டி பார்த்து பாடிக்கிட்டு வருது. நம்ம அந்த கேரி பேக்க அந்த குப்பை தொட்டில போட முடியாதா? அந்த பாட்டில குப்பை தொட்டில போட முடியாதா? பிளாஸ்டிக் போட முடியாதா? தயவுசெய்து நம்ம இது பெரிய காரியம் இல்லை, பெரிய சாதனை செய்ய வேண்டாம். இந்த ஒன்னையாவது இப்ப தீர்க்கமா முடிவெடுத்துக்கிறீங்க. இன்னும் ஒரு தாய் எந்த பேப்பரையும் எதையும் ரோட்டை போட மாட்டேன்னு ஒரு சபதம் எடுங்க. அப்படி எடுத்தால் நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலத்தை அடைய முடியும். இன்னொன்னு மேற்று கேட்டுக்கிறேன், இந்த தடை செய்யப்பட்ட அந்த கேரி பேக்கெல்லாம் வந்து சேர்றதை விட அந்த ஃபேக்டரியிலேயே தடை செய்யப்பட்டது தயாரிக்க விடாம அரசு மூலம் ஆக்குங்க. அப்படி ஒரு நல்ல காலம் உங்க ஆட்சியில் அமையட்டும். நீங்க சிறக்கணும். நீங்க புதன்கிழமை தோறும் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடத்தி மக்கள் மனசில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறீர்கள். இந்த பணி தொடரட்டும், இது சிறக்கட்டும். மக்கள் எல்லா தரப்பு மக்களும் போற்றி பாராட்டட்டும். உங்கள் பணி தொடரட்டும். நம் மாணவ செல்வங்கள் அவரை ஒரு முன்மாதிரியாக எடுத்து எதிர்காலத்தில் பெரிய லட்சியவாதியாக மாறி இந்த நாட்டை ஆள உங்கள் ஒரு சவாலிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் ஓங்கி கை தட்டலாமா? இவ்வளவு நேரம் உங்களுக்காக நம்முடைய இயற்கையோடு எப்படி வாழ வேண்டும் என்பதை.